وبركاته. لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஜமாதுல் அவ்வல் மாதம் 6ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்லாஹ் அல்புஐஜான் அவர்கள் நிர்வாகம் நிதி சம்பந்தமான ஊழல் என்பது சமூகத்துக்கு ஒரு கேடு எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் உங்களுக்கு முன் உள்ளவர்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்யக்கூடிய வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக இந்த உலகம் என்பது ஒரு பசுமையான இனிமையான ஒரு விடயமாகும். நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த பிரபஞ்சத்திலே அந்த உலகத்திலே உங்களை பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளப் போகிறீர்கள், அந்த உலகத்திலே உங்களது நடவடிக்கைகள் எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்பதை கண்காணிப்பதற்காக உங்களை பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே உலகத்துடைய இந்த துன்யாவுடைய ஃபித்னாவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இவைகள் ஒரு வீண் விளையாட்டு போன்ற ஒரு இன்பங்கள் தான், ஒரு அற்பமான காலங்களை கொண்ட ஏமாற்றக்கூடிய இன்பகரமான விடயம்தான் இந்த உலகம். அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அழிந்து விடக்கூடியது, அதிலே இருக்கக்கூடிய சுகண்டிகள் எல்லாம் சிதைந்து அழிந்துவிடும். உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொருவரும் அழிந்து விடுவார்கள். அல்லாஹுடைய திருமுகத்தை தவிர அல்லாஹுடைய திருமுகம் மாத்திரம்தான் அங்கே நிலைத்திருக்கும். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணம் என்பதை சுவைத்தே ஆக வேண்டும். வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும், உங்களுக்குரிய பிரதிபலன்கள் கூலிகள் எல்லாம் கொடுக்கப்படுவது பரிபூரணமாக்கப்படுவதெல்லாம் யௌமல் கியாமா, மறுமை நாளில் தான் கூலிகள் பரிபூரணமாக்கப்படும். யாரெல்லாம் நரகத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைந்து விடுகிறார்களோ அவர்கள் உண்மையான மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள். உண்மையிலே உலக வாழ்வு என்பது ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய இன்பத்தை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புவியிலே உங்களை ஒரு பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த புவியிலே நீங்கள் அதனை நிர்வாகம் செய்ய வேண்டும், அதிலே நிர்மாண பணிகளிலே ஈடுபட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த பிரபஞ்சத்தை உங்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி தந்திருக்கிறான்.
ஏராளமான நிஅமத்துக்களை உங்களுக்கு முழுமைப்படுத்தி தந்திருக்கிறான். அந்த உயர்ந்த இடங்களிலே உங்களை பற்றி புகழ்ந்து கூறப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறும்போது வானவர்களை அதாவது வஇத் கால ரப்புக லில் மலாயிகா, வானவர்களுக்கு உங்களது ரப்பு கூறுகின்ற எவ்வாறு கூறினான் என்றால், இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, புவியிலே ஒரு பிரதிநிதியை நான் உருவாக்கப் போகிறேன் என்று கேட்டபோது வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே கூறினார்கள், காலு அதஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, புவியிலே பல குழப்பங்களையும் இரத்தங்களையும் ஓட்டக்கூடியவைகளையா நீ ஆக்கப் போகிறாய் என்று கேட்டபோது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக, உன்னை பரிசுத்தப்படுத்தி உனது புகழை கொண்டு உன்னை துதிக்கின்றோம் என்று கூறிய போது அல்லாஹ் கூறிய பதில் என்னவென்றால், கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத விடயங்களை நான் நிச்சயமாக அறிந்தவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிலளிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே பிரதிநிதியாக, ஒரு பொறுப்புதாரியாக, ஒரு பொறுப்பு மிக்கவராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால் அது நமக்கு ஒரு கடமையாக இருக்கிறது. அந்த அமானிதத்தை நாம் நிறைவேற்ற வேண்டிய, முழுமைப்படுத்த வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலை, வானங்கள், பூமி அவைகள் இந்த அமானிதத்தை சுமந்ததற்கு பயந்த நிலையிலே மனிதர்கள் அதனை சுமந்து கொண்டார்கள். எனவே நிச்சயமாக இந்த விடயத்தை பற்றி அல் குர்ஆனிலே கூறும்போது, இன்ன அரதுனல் அமானத அலஸ் ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபால், மலை, பூமி, வானங்களின் மீது இந்த அமானிதத்தை சுமக்குமாறு நாம் எடுத்து காட்டிய போது அவைகள் அவற்றை சுமப்பதற்கு மறுத்து விட்டன. அந்த பயத்தின் காரணமாக, அமானிதத்தை நிறைவேற்ற முடியுமா என்ற அச்சத்தின் காரணமாக அவைகள் அதனை விட்டு ஒதுங்கிக் கொண்டன. வஹமலஹல் இன்சானு இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா, ஆனால் மனிதன் அவைகளை, அந்த அமானிதத்தை பொறுப்பேற்றுக் கொண்டான். நிச்சயமாக மனிதன் அறியாதவனாகவும் அநியாயக்காரனாகவும் இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே புவியிலே பிரதிநிதியாக கிடைத்திருப்பதென்பது, இருப்பதென்பது ஒரு அமானிதமாக இருக்கிறது. அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவதற்கு தூய்மை, நேர்மை, உண்மை, அதாவது மன தூய்மைகள் வேண்டப்பட்ட ஒரு விடயங்களாக இருக்கிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்றல், உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்களை நிறைவேற்றல், உரிமைகளை உரிய முறையிலே நிறைவேற்றுதல், அதே போன்று உறுதிமொழிகளை எல்லாம் உரிய முறைப்படி நிறைவேற்ற வேண்டும். ஹராமான தடுக்கப்பட்ட எல்லா விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவைகள்தான் சங்கையான மகிமை மிக்க பண்புகளாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமா அதாவது சங்கையான அந்த பண்புகளை முழுமைப்படுத்துவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே அதற்கு முரண்பாடாக, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய துரோகம் என்பது தடுக்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. துரோகம் செய்வதென்பது உண்மையிலே நயவஞ்சகத்தனத்தின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. எப்போது அமானிதங்கள் வீணடிக்கப்படுகிறதோ, எப்போது இந்த சதிமோசங்கள் வெளிரங்கமாக நடைபெறுகிறதோ, அங்கே அளவுணர்வைகள் எல்லாம், நேர்மைகள் எல்லாம் தகர்ந்து தவிடுபொடியாகிவிடும். அங்கே நன்மைகள் எல்லாம் தடுக்கப்படக்கூடிய விடயமாகவும், நன்மைகள் எல்லாம் வெறுக்கப்படக்கூடிய விடயங்களாகவும் அங்கே மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கௌரவமான விடயங்கள் எல்லாம் அங்கே சர்வசாதாரணமாக அற்பமாக வீணடிக்கப்படக்கூடிய காட்சிகளை காணலாம். இவ்வாறாக இருக்கின்ற போது அந்த சமூக முன்னேற்றம் என்பது, சமூக வளர்ச்சி என்பது அதன் வளர்ச்சி பாதையிலே பின்னோக்கி செல்வதைத்தான் நாம் பார்க்கிறோம். அங்கே பண மோசடிகள் நடைபெறுகின்ற போது சமூகத்துக்கு மத்தியிலே சமூக விழுமியங்கள், அவர்களுடைய நாகரிகங்கள் எல்லாம் சரிந்து நாசமாகிவிடும். எனவே எப்போது உண்மைக்கு புறம்பாக, அந்த அமானிதத்துக்கு மாற்றமாக வீணான விரும்பத்தகாத பண்புகள் வெளிவருகின்ற போது இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அந்த மனித சமுதாயத்துடைய விழுமியங்கள் எல்லாம் இல்லாமல் போவதை பார்க்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் நீங்கள் சதிமோசம் செய்துவிட வேண்டாம். அதே போன்று உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அமானிதத்துக்கும் நீங்கள் சதிமோசம் செய்துவிட வேண்டாம். வஅன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக தெரிந்த நிலையிலே சதிமோசத்திலே ஈடுபட வேண்டாம் என்று அல் குர்ஆன் நம்மை பணிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக புவியிலே நாம் பிரதிநிதியாக அந்த பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொண்டு இருப்பதென்பது நமக்கு ஒரு கடமைப்பாட்டையும் ஒரு கடமையை நமக்கு கட்டாயப்படுத்துகிறது. உண்மையிலே நாம் செயல் ரீதியாக மன உறுதியுடன் பல முயற்சிகள் செய்து சீர்திருத்த பணியிலே ஈடுபட வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். எனவே எப்போது இதற்கு எதிராக ஊழல்கள் நடைபெறுகிறதோ, பொறுப்பற்றவர்கள் பொறுப்பு சுமத்தாட்டப்படுகிறார்களோ, அந்த நேரத்திலே நமக்கென உரிய அந்த அமானிதத்தை நிலைநிறுத்த வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னே சமுதாயத்தினர்கள் செய்த அட்டகாசங்கள், அநியாயங்கள், வரம்பு மீறல்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகிறான், அந்த சமுதாயத்திலே சொற்பமானவர்கள் தான் அந்த அமானிதத்தை பின்பற்றி நடந்ததன் காரணமாக அவர்களை நாங்கள் பாதுகாத்தோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. ஆனால் ஒரு சமுதாயத்திலே சீர்திருத்தம் என்பது, இஸ்லாஹ் என்பது நடைபெற்று கொண்டிருக்கும் காலமெல்லாம் அந்த சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக உங்களது ரப் அவர்களை அழிக்க மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, புவியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவது, பிரச்சனைகளை உருவாக்குவது என்பது புவியிலே உள்ள பூமியிலே உள்ள அடியார்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக, பயமுறுத்தலாகத்தான் கருதப்படும். இவ்வாறு நடைபெறுகின்ற போது, குழப்பங்கள் ஏற்படுகின்ற போது, அது நகர்ப்புறமாக இருந்தாலும் கிராமப்புறமாக இருந்தாலும் அனைத்து சந்ததியினர்களையும் அழிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த குழப்பத்தை ஏற்படுத்துதல் என்பது அமையும். வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபசாத். நிச்சயமாக அல்லாஹ் ஃபசாதை, குழப்பத்தை, அத்துமீறுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அன்பார்ந்தவர்களே, இந்த பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவது என்பது உண்மையிலே ஒரு துரதிர்ஷ்டமான கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இவைகளெல்லாம் அழிவையும் ஒரு சோகத்தையும் ஒரு அனாமோதய செய்தியையும் தான் நமக்கு அறிவுறுத்துக் கொண்டிருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. மனிதர்கள் தங்களது கைகளால் செய்து கொண்ட விடயங்களின் காரணமாக கடலிலும் தரையிலும் குழப்பங்கள் வெளிப்பட்டு விட்டது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இவ்வாறான குழப்பங்கள் லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். புவியிலே மக்கள் செய்த அந்த குழப்பங்களுக்காக, அந்த விரும்பத்தகாத விடயங்களுக்காக அவர்களை தண்டிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மீண்டு வர வேண்டும், குற்றத்தை உணர வேண்டும் என்பதற்காக இவ்வாறான விடயங்களை அவர்கள் சுவைப்பதற்காக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, புவியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய, இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் வெளிரங்கமானவைகளை நாம் பார்ப்போமானால், ஏமாற்று, வியாபாரத்திலே ஏமாற்றல்கள், அநியாயங்கள், மோசடி, தந்திரம், இலஞ்சம், அபகரிப்பு, சுரண்டல், இது போன்ற அனைத்தும் பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தியதாகத்தான் கருதப்படும். அது மாத்திரமல்ல, ஊதாரித்தனமாக வீண் விரயமாக செலவு செய்வது, மோசடி செய்வது, பொருளாதாரத்திலே பணத்திலே மோசடி செய்வதெல்லாம் புவியிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான குழப்பங்கள், அநியாயங்கள், இளஞ்சங்கள், அபகரிப்புகள் ஏற்படும் போதெல்லாம் அந்த சமுதாயத்துடைய வளர்ச்சியும் அதனுடைய வளர்ச்சி வேகமெல்லாம் தடுக்கப்பட்டு அவைகள் சுக்குநூறாக்கப்படுகிறது. மனிதர்களுடைய தேவைகள் எல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த். புவியிலே நீங்கள் குழப்பத்தை தேட வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன். குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களை, குழப்பக்காரர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உங்களை நாம் அல்லாஹ் பிரதிநிதியாக ஆக்கியிருப்பது என்பது உங்களை பரிசோதிப்பதற்காக அல்லாஹ், உங்களை பரீட்சிப்பதற்காக அல்லாஹ் உலகத்திலே ஆக்கியிருக்கின்றான். எனவே இவ்வாறாக பரீட்சணைக்கு, அதாவது பரீட்சிப்பதற்காக ஆக்கப்பட்ட இந்த சமுதாயம் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் ஏன் உலகத்திலே இருக்கிறேன், எனக்கு கொடுக்கப்பட்ட விடயங்கள் என்பதை பற்றி அடிக்கடி சுய பரிசோதனை செய்து அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணத்தை வரவழைத்துக் கொண்டு செயற்பாடுகளையும் வார்த்தைகளையும் நடவடிக்கைகளையும் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே ஒரு அடியானுடைய கால்பாதம் 5 கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கு பதில் சொல்லப்படாத வரையிலே அந்த இடத்திலிருந்து நகர முடியாது என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது, உனது வாழ்நாளை நீ எவ்வாறு செலவு செய்தாய், உனது வாலிபர் பருவத்தை எவ்வாறு பயன்படுத்தினாய், பொருளாதாரத்தை எங்கிருந்து ஈட்டினாய், எவ்வாறு ஈட்டினாய், எவ்வழியிலே நீ அதனை செலவு செய்தாய், நீ கற்றுக்கொண்ட அறிவின் மூலமாக என்ன செய்தாய் என்ற போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்காத வரை ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நகர முடியாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே நம்மை பிரதிநிதியாக ஆக்கியிருப்பது ஒரு அருளாக, நிஅமத்தாக இருக்கிறது. எனவே அந்த நிஅமத்துக்கு, அந்த அருளுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விடயங்களாக கருதப்படக்கூடியதுதான் உலகத்திலே நாம் பொருளாதாரத்தை ஈட்டுவது, உலகத்தை வளர்ப்பது, வீண் விரயம் செய்யாமல் இருப்பதெல்லாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விடயமாக கருதப்படும். அதே நேரத்திலே அல்லாஹுடைய நிஅமத்துக்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அது வீணாகி விடாமல் அதனை பாதுகாக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய நிஅமத்துக்களை மறுப்பதென்பது அதனை அழிவதற்கான ஒரு அறைகூவலாகத்தான் விடுக்கப்படும். உலகத்திலே வீண் விரயம் செய்வதென்பது, புவியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதென்பது புவியிலுள்ள நிஅமத்துக்களை அழிப்பதற்கான ஒரு அறைகூவலாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹ் கூறுகிறான், லைன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், அதாவது நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்தும் காலமெல்லாம் அவைகளை உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பேன். எப்போது நீங்கள் அதனை புறக்கணிக்கிறீர்களோ, இன்ன அதாபி லஷதீத், எனது அதாப், எனது பிடி கடுமையானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கின்றது. அதனுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பது என்பது இஸ்லாமிய அடிப்படை 5 விடயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதுதான் தனது உயிரை பாதுகாக்க வேண்டும், மானத்தை பாதுகாக்க வேண்டும், புத்தியை பாதுகாக்க வேண்டும், மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும், அத்துடன் சொத்தையும் பொருளாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அதற்கென இஸ்லாமிய மார்க்கம் சட்டங்களை வகுத்திருப்பதை கூட காணலாம். இவைகளை அழிப்பதற்கு, இவைகளை பறிமுதல் செய்வதற்கு யாராவது முற்பட்டால் தனது உயிரை போக்குவதற்கு, மானத்தை போக்குவதற்கு, புத்தியை இல்லாமல் ஆக்குவதற்கு, மார்க்கத்தை விட்டு துரத்தப்படுவதற்கு அல்லது பொருளாதாரத்தை சூறையாடுவதற்கு, இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவைகளை எதிர்த்து போராடுவதற்கு இஸ்லாம் நமக்கு அனுமதி வழங்கி இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது பொதுவான பொது சொத்துக்களை, பொது பணங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அது மகிமை மிக்கது, கௌரவமானது என்பதை உறுதியாக கூறியிருப்பதை நாம் காணலாம். எனவே இவைகளிலே திருவிளையாடல்கள் செய்வது, திருடுவது, அபகரிப்பது, அதிலே எல்லை மீறுவது, அவைகளெல்லாம் அதனுடைய புனிதத்துவத்துக்கு பங்கம் விளைவித்ததாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகத்திலே பொது சொத்துக்களை பாதுகாப்பது அனைவருடைய கடமையாகவும் இருக்கிறது. எப்போது ஒரு மனிதன் அதிலே எல்லை மீறுகிறானோ, அங்கே சதிமோசம் செய்கிறானோ, அவன் உண்மையான உரிமைக்கு மாற்றம் செய்தவனாக, உண்மைக்கு புறம்பாக நடந்தவனாகத்தான் கருதப்படுவான். எப்போது ஒரு மனிதன் சதிமோசம் செய்கிறானோ அவன் எல்லை மீறியவனாகத்தான் கருதப்படுவான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவைகளை பற்றி சஹாபா தோழர்களுக்கு நேரடியாக பல சந்தர்ப்பங்களில் நடைமுறையில் எச்சரிக்கை செய்து பாடம் படித்துக் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அபகரிப்பதென்பது, கொள்ளையடிப்பதென்பது, லஞ்சம் வாங்குவதென்பது, இவைகளூடாக வரக்கூடிய அந்த வருமானங்கள் எல்லாம் ஒரு கெடுதியான ஒரு அசுத்தமாகத்தான் கருதப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருடைய உடல் இந்த அசுத்தங்களின் மூலமாக, ஹராமானவைகளின் மூலமாக வளர்க்கப்படுகிறதோ அந்த உடல் நரகத்துக்குத்தான் பொருத்தமானது, நரகத்துக்குத்தான் சொந்தமானது என நபி அவர்கள் எச்சரிக்கை செய்து கூறியிருப்பதை காணலாம். இவ்வாறான உடல்கள் எல்லாம் சுவர்க்கத்துக்கு தகுதியற்றது, சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் தங்களை அழித்துக் கொண்டு நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறுகிறார்கள். இன்னும் சிலர் தங்களை அழித்துக் கொண்டு நரக வேதனைந்து பாதுகாத்துக் கொள்கிறார்கள். எனவே இரு தரப்பாரும் முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சி என்பது நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்படக்கூடிய முயற்சியா அல்லது நரகத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய முயற்சியா என்பதை ஒவ்வொருவரும் கண்காணிப்பாக அவர்களது செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது பொதுவாக பொது பணங்களை அதனுடைய மகிமை கருதி ஒரு உயிருக்கு சமமாக ஒப்பிட்டிருப்பதை காணலாம். ஒரு உயிரை போக்குவது எவ்வளவு கடுமையானதோ, எவ்வளவு கௌரவமாக கருதப்படுகிறதோ, அதே போன்றுதான் பொது பணத்தின் புனிதத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஒரு நீண்ட உபதேசத்திலே அவர்கள் கூறிவிட்டு கடைசியிலே கூறுகிறார்கள், உங்களது இரத்தம், உங்களது பொருளாதாரம், உங்களது மானம், உங்கள் அதாவது உங்களை பாதுகாப்பதெல்லாம் ஒரு ஹராமாக்கப்பட்டதாக இருக்கிறது. அதாவது உங்களது இந்த மானம், பொருளாதாரம், உயிர்களை எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இவைகளுக்கு அநியாயம் செய்வது, அத்துமீறுவது ஹராமான ஒரு விடயமாக இருக்கும் என்று நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே உருக்கமான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த பொருளாதாரங்களை பாதுகாப்பதென்பது, பொது சொத்துக்களை நாம் பாதுகாப்பதென்பது வேண்டப்பட்ட வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஹராமான வழிமுறைகளிலே வரக்கூடிய ஒவ்வொரு சொத்துக்களும் ஒவ்வொரு வருமானங்களும் நாளை மறுமையிலே உலகத்திலே அவன் பெரும்பாலான முதலீட்டுகளை ஈட்டியதாக கருதப்பட்டாலும் கூட அவன் திவாலான ஒரு வங்குரோத்துக்காரனாகத்தான், எவ்வளவு உழைத்தாலும் பொருளாதாரத்திலே ஒரு ஜீரோவாகத்தான் அவன் கருதப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இறுதி நேரத்திலே கை சேதமும் நஷ்டமும் கவலையும் தான் அவனுக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சில மனிதர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், முயற்சி செய்கின்றார்கள், பிறருடைய சொத்துக்களை உரிமையின்றி அபகரிப்பதற்காக போராடுகிறார்கள். ஆனால் நாளை மறுமையிலே அவர்களுக்கு நரகந்தாம் சொந்தம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்து கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அளவை நிறுவைகளை மோசடி செய்யக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் பல இடங்களிலே நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், அளவு நிறுவைகளிலே மோசடி செய்யக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளையிலே நான் எழுப்பப்படுவேன், என்னிடத்திலே கேள்வி கேட்கப்படும், அங்கே பிரதி விவகாரம் கூலியும் தண்டனையும் இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா என்று அல் குர்ஆன் கேள்விக்கணையை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமான முறையிலே சட்ட விரோதமாக முறையற்ற வழிமுறைகளில் ஈட்டப்படக்கூடிய எல்லா விதமான சம்பாத்தியங்களையும் வருமானங்களையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வலா தஅகுலு அம்வாலகும் பைனகும் பில் பாத்தில், அநியாயமாக வழிகேடாக தவறுதலான முறையிலே உங்களது சொத்துக்களை நீங்கள் உண்ண வேண்டாம். எனவே தவறுதலான முறையிலே பொருளீட்ட வேண்டாம் என்பதை இஸ்லாம் கடுமையாக எச்சரித்து கூறியிருப்பதை காணலாம். எனவே யாரெல்லாம் இந்த சொத்துக்களை அநியாயமாக வீண்விரயம் செய்கிறார்களோ, அதனை அழிப்பதற்கு முற்படுகிறார்களோ, அதனை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு சமுதாயத்தினர்களுக்கும் இருக்கிறது. இதற்கென இஸ்லாம் வழிவகைகளை, சட்டங்களையும் தண்டனைகளையும் வரைமுறைகளையும் ஆக்கி வைத்திருக்கிறது. எனவே அந்த பொருளாதாரங்கள் முறையாக ஈட்டப்பட வேண்டும், முறையாக செலவு செய்யப்பட வேண்டும், முறையான வழியிலே அவைகள் விநியோகிக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு விளக்கமாக தெளிவாக எடுத்துரைப்பதோடு வீண்விரயம் செய்வதையும் முறையற்ற முறையிலே பயன்படுத்துவதையும் எச்சரிக்கை செய்திருப்பதை காணலாம். வலா துபத்திர் தப்தீரா இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். இஸ்ராப் செய்யக்கூடியவர்கள், வீண்விரயம் செய்யக்கூடியவர்கள், அதாவது தேவையற்ற முறையிலே பொருள், அதாவது முறையற்ற முறையிலே விநியோகம் செய்கிறவர்கள் ஷைத்தானுடைய கூட்டாளிகளாக, நண்பர்களாகத்தான் இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களது சம்பாத்தியங்களை, வருமானங்களை, பொருளீட்டல்களை ஹலாலான முறையிலே ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் கெட்டவைகளை சம்பாதிப்பதற்கு ஒருபோதும் நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். அசுத்தங்களை வரவழைப்பதற்கு ஒருபோதும் நீங்கள் நாட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் மனமானதையே விரும்புகிறான், மனமற்றதை அசுத்தமானவைகளை ஒருபோதும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே முஃமின்களுக்கும் ரசூல்மார்களுக்கு எவ்வாறு அல்லாஹ் ஏவினானோ அவ்வாறு தூய்மையான விடயங்களை எடுத்துக் கொள்ளுமாறுதான் நபிமார்களுக்கு ஏவியது போன்று முஃமின்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். எனவே நமது பொருளாதாரங்களை ஹலாலான முறையிலே பரிசுத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய சம்பவத்தை பற்றி நீண்ட ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது கூறினார்கள், ஒரு மனிதன் பயணத்திலே, நீண்ட பயணத்திலே தூசு படிந்தவனாக அவன் வானத்தின் பக்கம் தனது இரு கைகளையும் உயர்த்தி, யா ரப், யா ரப், எனது ரப்பே, எனது ரப்பே என்று படைத்தவனை அழைத்து பிரார்த்திக்கின்றான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அந்த பிரார்த்திக்கக்கூடிய மனிதன் வமா தஅமுஹு ஹராம், அவனது உணவு ஹராமானதாக இருக்கிறது. வமஷ்ரபுஹு ஹராம், அவனது குடிபானங்கள் தடுக்கப்பட்ட ஹராமானவைகளாக இருக்கிறது. வமல்பசுஹு ஹராம், அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளும் ஹராமான வழியிலே ஈட்டப்பட்டதாக இருக்கிறது. வகுத்திய பில் ஹராம், ஹராமான முறையிலே போஷிக்கப்பட்ட வளர்க்கப்பட்ட அவன் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், இந்த மனிதனுடைய பிரார்த்தனைக்கு எவ்வாறு விடையளிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, முறைகேடாக தவறுதலான முறையிலே ஈட்டப்படக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக உண்ணுவது, குடிப்பது, ஆடை அணிவது, நமது உடலை வளர்ப்பதெல்லாம் தடுக்கப்பட்ட விடயம் என்பதை நபி அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்து கூறியிருப்பதை காணலாம். எனவே உலகத்திலே பொருளாதாரத்தை ஈட்டுவது என்பது ஒரு பசுமையான, சந்தோஷமான, இன்பகரமான விடயமாக இருக்கிறது. எனவே எப்போது அந்த பொருளாதாரம் முறையாக ஈட்டப்படுகிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலே அபிவிருத்தியும் பரக்கத்தையும் ஈட்டுகிறான். அதே நேரத்திலே தான் விரும்பியவாறு மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்ற, உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ அந்த பணம் முறையற்றதாக இருக்கும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளையிலே அவைகள் அந்த மனிதன் நரகத்துக்கு தான் சொந்தக்காரனாக மாறுவானே அல்லாமல் உலகத்திலே அவன் எப்பேற்பட்ட பொருளாதாரத்தை ஈட்டினாலும் நாளை மறுமையிலே ஒரு ஜீரோவாகத்தான், பூஜ்ஜியமாகத்தான் கருதப்படும். எனவே உலகத்திலே நாம் இருக்கின்ற போது உலகத்திலே பிரதிநிதியாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றான். எனவே இவைகள் ஒரு அமானிதம். நமது பேச்சுவார்த்தைகள், நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எல்லாம் அதற்கு ஏற்றால் போல் அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய முறையிலே நம்மை நாம் வளர்த்துக் கொள்வதோடு பொருளாதாரத்தை ஈட்டுவது முறையாக ஈட்ட வேண்டும். பொது சொத்துக்களை முழுமையாக பாதுகாப்பதிலே பங்களிப்பு செய்ய வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் பொது சொத்துக்களை பாதுகாத்து வளர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டுமே அல்லாமல் அதனை அழிப்பதற்கு அல்லது அதற்கு முறைகேடாக நடந்து கொள்வதற்கு ஒருபோதும் முற்பட்டு விடக்கூடாது. எனவே வல்லவன் அல்லாஹ் உலகத்திலே எதற்காக நம்மை அனுப்பி இருக்கிறானோ அந்த அமானிதத்தை முறையாக நிறைவேற்றிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இரண்டாவது நிகழ்ச்சியாக மறுமை நாள் அடையாளங்கள் தொடர் வகுப்பை நடத்தி வைப்பதற்காக அஷேக் மௌலவி அப்துல்லா அகில் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.